பீகாரில் சீதாதேவிக்கு பிரம்மாண்ட ஆலயம் அமைக்க உள்துறை அமைச்சர் அமித்ஷா அடிக்கல் நட்டார். அயோத்தியாவில் ராமருக்கு ஆலயம் அமைக்கப்பட்டது போல பீகார் மாநிலத்தில் ராமரின் மனைவி சீதாதேவிக்கு ஆலயம் அமைக்கப்பட உள்ளது. மாநில தலைநகரிலிருந்து 140 கிலோமீட்டர் வடக்கே சீதாமர்ஹி மாவட்டத்தில் புனௌரா தாம் பகுதி அமைந்துள்ளது. சீதாவின் பிறப்பிடமாக கருதப்படும் இங்கு அவருக்கு ஆலயம் கட்ட அடிக்கல் நடப்பட்டது. இதற்கு அம்மாநில அமைச்சரவை கடந்த மாதம் ஒப்புதல் அளித்த நிலையில் சுற்றுலா உள்கட்டமைப்பை மேம்படுத்த ரூபாய் 728 கோடி ஒதுக்கப்பட்டுள்ளது.
पुष्पाञ्जलि ओं वास्तोष्पते प्रतिदानि स्वावेशो अनमीवो भवानः जपे महे प्रतितन्नो।
பொதுமக்களிடமிருந்து வரும் மனுக்களுக்கு நடைமுறைகளை பின்பற்றி விரைந்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று தலைமை செயலாளர் முருகானந்தம் உத்தரவு பிறப்பித்துள்ளார். அரசு அலுவலகங்களில் நேரடியாகவோ அல்லது மின்னஞ்சல் மூலமாகவோ பெறப்படும் மனுக்களை பரிசீலிப்பது குறித்த மாற்றியமைக்கப்பட்ட நடைமுறைகள் வெளியிடப்பட்டன. அதன்படி மனுவை பெற்றுக்கொண்டதற்கான ஒப்புகையை 3 நாட்களுக்குள் வழங்குவதுடன் மனு பெறப்பட்ட ஒரு மாதத்தில் குறைகள் களையப்பட வேண்டும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. மனுக்களை கையாள்வது குறித்து வெளியிடப்பட்டுள்ள நடைமுறைகள் அறிவுறுத்தல்களை தவறாமல் பின்பற்றி மாதாந்திர அறிக்கை சமர்ப்பிக்க வேண்டும் என அனைத்து துறை செயலாளர்களுக்கும் மாவட்ட ஆட்சியர்களுக்கும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. அனைத்து அரசு அலுவலகங்களிலும் பெறப்படும் மனுக்களை பதிவு செய்திட குறைகளைவு மனு பதிவேட்டினை பராமரிக்க வேண்டும் என்றும் அந்த பதிவேட்டினை மாத இறுதியில் அலுவலக தலைமை அலுவலர் ஆய்வு செய்து நிலுவையில் உள்ள மனுக்களுக்கு விரைந்து தீர்வு காண ஆவண செய்ய வேண்டும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில் கருடா தினமும் காலை 6 மணிக்கு காண தவறாதீர்கள்.